ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க? முக்கியமாக மேக்கப் ஐட்டம்ஸ் பற்றி பேசுவாங்க, யாரையாவது பற்றி புரளி பேசுவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பொண்ணுங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து பேசி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க. யார் இந்த ரெண்டு பொண்ணுங்கன்னு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள நவல்புரா அப்படின்ற கிராமத்தில் உள்ள பெண் தான் நீத்து யாதவ். இவங்களுடைய அப்பா ஒரு விவசாயி, கால்நடை பண்ணை வச்சிருக்காங்க. எப்படியாவது தன்னுடைய பெண் படித்து ஒரு பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்றது தான் அந்த அப்பாவினுடைய கனவு. அதற்கேற்றாற் போல நீத்து யாதவ் அவர்களும் நல்லா படித்தாங்க. ஜேடபிள்யூ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐஐடியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைத்தது. தொடர்ந்து ஐஐடி டெல்லியில் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க ரூம்மேட்டாக உள்ள வராங்க கீர்த்தி ஜாங்கிரா. இவங்க யார் அப்படின்னா ஹரியானாவை சார்ந்த பெண். இவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இவங்களும் சின்ன வயசுலேருந்தே நல்லா படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐஐடி டெல்லிக்கு படிக்க வந்திருக்காங்க. கீர்த்தியும் நீத்து அவர்களும் கொஞ்ச நாட்கள்லேயே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிட்டாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணங்கள் இருந்தது. இன்னைக்கு ஐஐடியில் படிக்கிறோம், நாளைக்கு ஒரு பெரிய கம்பெனியில் மாதம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற மாதிரி வேலை பார்க்க போகிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் நம்ம வாழ்க்கை இருந்துடக்கூடாது. நமக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கணும், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ரெண்டு பேருமே டெய்லி நைட்டு மணிக்கணக்காக பேசிகிட்டு இருப்பாங்களாம். இன்னைக்கு காலகட்டத்தில் பசங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் சல்லி பைசா தரமாட்டாங்க. பொண்ணுங்க நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் காசு தருவாங்களா அப்படின்னு நீத்து கேட்குறாங்க. பெற்றோர்கள்கிட்ட இருந்து நம்ம ஏன் காசு எதிர்பார்க்கணும்? நம்ம வேலைக்கு போவோம், அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்போம், ஓரளவுக்கு பணம் சேர்ந்த பிறகு அதை முதலீடு பண்ணி நல்லா பிஸ்னஸ் தொடங்குவோம் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் தரமாக படிக்கிறாங்க. படிக்கும்போது என்ன மாதிரியான பிஸ்னஸ்லாம் இப்போ மார்க்கெட்டில் இருக்குது, அதெல்லாம் எப்படி ப்ரமோட் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் எப்படி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் அதில் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. படித்து முடித்த உடனே கீர்த்தி அவர்களுக்கு பிரதிலிபி அப்படின்ற ஆன்லைன் ஸ்டோரி டெல்லிங் தளத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்குது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு மாதம் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளங்க. கீர்த்தி அவங்களுக்கு பென்குயின் அப்படின்ற நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைக்குது. அது எப்படி தெரியுங்களா? படித்து முடித்த உடனே ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணுறவங்களுக்குலாம் இவ்வளவு சம்பளமாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம். நம்ம என்ன படிக்கிறோன்றது முக்கியம்தான், ஆனால் அதை விட நம்ம அதை எங்கே படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். எந்த காலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐஐடியில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே வரும்போது இந்த மாதிரி மாதத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற மாதிரி தான் வெளியே வருவீங்க. இதை தொடர்ந்து கீர்த்தியும் நீத்துவும் தங்களுடைய ஒவ்வொரு மாத சம்பளத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவு பணம் சேர்ந்ததும் நம்ம வேலையை விட்டுடலாம் அப்படின்னு ஒரு கோல் வச்சுருந்தாங்க. அவங்க நினச்ச மாதிரியே அந்த தொகை சேர்ந்துருச்சு. அதே மாதிரி என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு தெளிவான ஐடியாவும் அவங்களுக்கு இருந்தது. இதை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருமே வேலையை விட்டுட்டாங்க. வேலையை விட்டுட்டு முதல்ல கீர்த்தி ஹரியானாவுக்கு வந்து தன்னுடைய அப்பா கிட்ட வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி நான் வேலையை விட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லம்மா, இந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருந்ததா, திரும்ப வேற கம்பெனியில் வேலை ட்ரை பண்ணுமா, இல்லை நீ மேலே எம்பிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட படி, வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படிமா, இல்லை எதுவுமே வேணாம்ப்பா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம், மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ தான் கீர்த்தி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் வந்து மேரேஜோ இல்லை மேலே படிக்கிறதோ இல்லை இன்னொரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறதோ இது எதுவுமே பண்ண போகிறதில்ல, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. நீ என்னம்மா சொல்கிற, பிஸ்னஸ் பண்ண போறியா, என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்லைனில் எரும மாடு விற்கிற வேலைப்பா. அப்பா நீங்கள் உங்கள் ஃபோன் எதில் வாங்குனீங்க? ஆன்லைனில் தானே வாங்குனீங்க. இந்த மாதிரி டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி அப்படின்னு எக்கச்சக்கமான பொருட்கள், எந்த பொருள் வேணாலும் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஏன் இன்றைக்கி நம்ம அம்மா காய்கறி கூட ஆன்லைனில் தான் வாங்குறாங்க. ஆனால் ஆன்லைனில் ஒரு எரும மாட்டையோ ஒரு பசு மாட்டையோ இல்லை ஒரு கண்ணுக்குட்டியோ வாங்க முடியலப்பா. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது, இதை தான் நான் கண்டுபிடிச்சேன், அதனால் இந்த பிஸ்னஸை நான் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான், நீத்துவோட அப்பா நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துட்டாங்க. ஏமா ஆன்லைனில் எரும மாடு மேய்க்கிறதுக்கா ஒன்று இவ்வளவு தூரம் படிக்க வச்சேன் அப்படின்னு பயங்கரமான சண்டை. நீ மேலே படி, இல்லை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை வீட்டில் கூட இரு, ஆனால் இந்த பிஸ்னஸ்லாம் வேண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்பா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒருவேளை அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே என்னால் இந்த துறையில் சாதிக்க முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இதை விட்டுறேன், நீங்கள் சொல்கிறத கேட்குறேன் அப்படின்னு அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ஓரளவு படித்த அப்பா அப்படின்றனால எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பக்கம் நீத்துவோட அப்பா ஒரு சாதாரண விவசாயி தான். இந்த மாதிரி நீத்து ஆன்லைனில் எரும மாடு கண்ணுக்குட்டி இதெல்லாம் விற்க போகிறேன் அப்படின்னு சொன்னதும் இதுக்காம உன்னை படிக்க வச்சேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அவங்க வீட்டில் பயங்கர சண்டை நடந்தது. நீ என்ன வேணா பண்ணு, நான் உனக்கு சல்லி பைசா தரமாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. நீத்து தான் வாங்கின சம்பளத்தை கொஞ்சம் குறைச்சி சொல்லி இவ்வளவு நாள் இவ்வளோதான் என் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பணத்தை வீட்டுக்கு அனுப்பாமல் தன் கையிலேயே வச்சுருந்தாங்க, மீதி பணத்தை சேர்த்து வச்சுருந்தாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பணமே தரலைனாலும் பரவாயில்லப்பா, நான் கொஞ்ச நாள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், செட் ஆகலைன்னா திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சம்மதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து கீர்த்தியும் நீத்து அவர்களும் எப்படி இந்த பிஸ்னஸை தொடங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நல்ல ஐடியா இருக்குது, கையில் கொஞ்சம் பணமும் இருக்குது, ஆனால் இது மட்டுமே பத்தாது, இன்னும் நல்ல டீம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால இந்த வெப்சைட்டு, ஆப்பு இதெல்லாம் டெவலப் பண்ணுற மாதிரி டெக்னிக்கலாக தெரிஞ்ச ரெண்டு பொண்ணுங்களை வேலைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. அவங்க நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் அனிமல் டெக்னாலஜிஸ் அப்படின்ற இந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு லான்ச் பண்ணாங்க. ஆரம்பத்தில் ஹரியானாவில் மட்டும்தான் லான்ச் பண்ணாங்க. நீங்கள் எருமை மாடுகளை, பசு மாடுகளை இந்த தளத்தின் மூலமாக வாங்கிக்கலாம், ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கே கிடைக்கும் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. முதல் மாதம் வெறும் மூணே மூணு மாடுகள் மட்டும்தான் அந்த ஆன்லைன் மூலமாக விற்றுது. அதையே மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடினாங்க. நம்மக்கிட்ட இருக்க பணத்தை மட்டும் வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியாது, நம்ம இந்த பிஸ்னஸை இன்னும் மேம்படுத்தணும். ஹரியானா மட்டும் இல்லாமல் யூபி, மகாராஷ்டிரா அப்படின்னு நார்த் இந்தியா முழுக்க கொண்டு போகணும். அதற்கு நமக்கு இன்னும் பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இல்லைன்னா முதலீட்டாளர்கள்கிட்ட பேசி பணத்துக்கு ரெடி பண்ணாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அனுபவ் மிட்டல் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு ஐம்பது லட்சம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் முதலீடு பண்ணார். அதே காலகட்டத்தில் சிங்கப்பூரில் உள்ள கம்பெனிகள், ஜப்பானில் உள்ள ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஃபண்டு பண்ணுறவங்க அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் கிட்ட ஃபண்டுக்காக பேசிகிட்டே இருந்தாங்க. இந்த ஐடியாவை கேட்டு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பிஸ்னஸில் நிறைய முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணாங்க. இதை தொடர்ந்து ஹரியானா மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கும் பிஸ்னஸை விரிவுபடுத்தினாங்க. இதே காலகட்டத்தில் கொரோனா வந்தது. இதனால் நிறைய இடங்களில் லாக்டவுன் போட்டாங்க. அதனால் வழக்கமாக நடைபெறக்கூடிய உள்ளூர் சந்தைகள், மாட்டுச் சந்தைகள் இதெல்லாம் நடக்கவே இல்லை. அதனால் அந்த மாதிரி ஆட்கள் கிட்டெல்லாம் பேசி நம்மளோட வெப்சைட்டில் உங்களோட மாடை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு வந்து நாங்கள் விற்று தருவோம் அப்படின்னு நிறைய பேசினாங்க. அப்புறம் உள்ளூர் ஆட்கள், அப்புறம் லோக்கல் ப்ரொமோட்டர்ஸ் இவங்ககிட்டலாம் பேசி டேம்ப்ளேட்டு இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோட வெப்சைட்டை விளம்பரப்படுத்தினாங்க. இதன் மூலம் நல்ல விளம்பரம் மூலமாக அந்த வெப்சைட் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது, லாபமும் பெருகுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸை டெவலப் பண்ண பிறகு ரெண்டே வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாடுகள் வரைக்கும் விற்றுருப்பாங்க. இன்றைக்கி நார்த் இந்தியா மட்டும் இல்லாமல் ஒரிசா, கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் இவங்க விரிவுபடுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மாடுகளுக்கு மேலே இது வரைக்கும் விற்றுருப்பாங்க. இந்த நிறுவனம் மூலமாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் நடந்திருக்கும். செலவுகள் எல்லாம் போக இவங்களுக்கு கமிஷனாக மட்டுமே வருஷத்துக்கு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்தா எப்போதும் புரளி தான் பேசுவாங்கன்னு இல்லை, இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் பண்ண முடியும். ஆனால் உடனடியாக ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது, உடனடியாக மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமை வேணும். அவங்க காலேஜ் படிக்கும் போதிருந்தே இதற்கான திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்தி இன்னைக்கு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு லாங் டேர்மாக யோசிங்க. அதற்கு இன்னைக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க. திறமைகளை வளர்த்துக்கோங்க. நீங்கள் நீத்துவை போல, கீர்த்தனாவை போல வருஷத்துக்கு பத்து கோடி ரூபாய் லாபம் வரக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியாவிட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம எந்த நிலையில் இருக்கோமோ அதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி இருக்க முடியும். Dream big, achieve big ENNUVATHELLAM UYARVU.